உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சு ஆணி அன்னார் உடைத்து. இந்த குறட்பாவின் பொருள், உருளும் பெரிய தேர்க்கு அச்சில் இருந்து தாங்கும் சிறிய ஆணி போன்றவர்கள் உலகத்தில் உள்ளார்கள். அவர்களுடைய உருவின் சிறுமையைக் கண்டு இகழக்கூடாது. நீதி சதகத்தின் 30வது பாடல் எப்படி சொல்லுகிறது பார்ப்போமா?
सिंहः शिशुरपि निपतति मदमलिनकपोलभित्तिषु गजेषु प्रकृतिरियं सत्त्ववतां न खलु वयस्तेजसां हेतुः।
இதன் பொருள், சிங்கம் சிறு குட்டியாக இருந்தாலும் மதம் கொண்ட யானை கூட்டத்தில் பாய்கிறது. பலத்துடைய இந்த ஸ்வபாவம் உள்ளவர்க்கு உருவம் அல்லது அவர்களுடைய வயது பராக்கிரமத்திற்கு காரணமாக அமையாதல்லவா?